அஞ்சு கொட்டு. அதுக்குன்னு பக்கத்துல இருக்கிறவங்க தலையில கொட்டிடாதீங்க, உங்க தலையில கொட்டுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே. சர்வ வித்யானாம் ஸ்ரீ குரு தட்சிணா மூர்த்தயே நமஹ. கில்தாம்பற்றை கிராமே ஜனானாம் பக்தஜனானாம் சககுடும்பானாம் க்ஷேம ஸ்தைரியே தைரியே வீர்யே விஜயே அபயே ஆயு. முடியாது, அவர் மேல கொட்டி அலங்காரித்திருக்கிறோம். இப்போது சிவனுடைய நாமாவளி சொல்லும்போது ஓம் நம சிவாய என்று பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும்போது சகலவிதமான தோஷங்களும் பாபங்களும்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி டு குடியாத்தம் ரோட்டில் கரெக்டாக வேலூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள, எக்ஸாக்டாக வந்து வேலூர் டு குடியாத்தம் ரோட்டில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஆதிலிங்கேஸ்வரர் கோவில், பழமையான கோவில். இந்த கோவிலில் இன்று 5/11/2025 அன்னாபிஷேகம் முன்னிட்டு இன்று நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் மாலைகளாலும் பழங்களாலும் காய்கறியாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இன்று சிவபெருமான் உலகிலுள்ள ஜீவராசி அனைத்து ராசிகளுக்கும் உணவு வழங்கிய நாள். உலகில் சிவபெருமான் உலகில் உள்ள அனைத்து சக ஜீவராசிகளுக்கும், மனிதன் முதல் மிருகங்கள் முதல் பறவைகள் முதல் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இன்று உணவளித்த நாள். அந்த நாளை இன்று அன்னாபிஷேகமாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷம் இது வந்து ஐப்பசி மாதத்தில் இந்த பிரதோஷம் வருகிறது. சாரி, ஐப்பசி மாதத்தில் இந்த அன்னாபிஷேகம் வருகிறது. இன்று பௌர்ணமி புத்த பூர்ணிமா மற்றும் இன்று விசேஷமாக நாளாக இன்று அன்னாபிஷேகம் இன்று கொண்டாடப்பட்டுள்ளது.